அப்படி டாக்டர் ராமதாஸ் அவர்கள், அவர் மகன் anbumani ramadoss அவர்களும் எங்கள் மீது வைத்துள்ள குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க தவறினால் அவர்கள் பொது வாழ்விலிருந்தும் அரசியலிருந்தும் விலகுவாரா என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற இந்த கள்ளசாராய சாவுகளை பற்றியெல்லாம் வாய் திறக்காத டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அபாண்டமான குற்றச்சாட்டுகளை எங்கள் மீது வைத்துள்ளார். பாதிக்கப்பட்டவங்களை வந்து நாங்கள் வந்து ஆம்புலன்ஸ் வச்சு மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம். அங்கிருந்து சேலம், ஜிப்மர், விழுப்புரம் போன்ற மருத்துவமனைகளுக்கு நாங்கள் தான், நீங்கள் இந்த வீடியோவெல்லாம் பார்த்தா தெரியும், நாங்கள் தான் அதுக்கான எல்லா பணிகளையும் டாக்டரோட இருந்து செயல்படுறோம். அந்த 1 மணிக்கு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட யாரும் இறக்கல. இவங்க விளம்பரத்துக்காக அரசியல் ஆதாயம் தேட வந்தவங்க தான் சொல்றாங்க. இந்தியாவிலே மிக சிறப்பாக செயல்பட்டு 24 மணி நேரத்தில் சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகத்தில் உள்ள அத்தனை அதிகாரிகளையும் மாற்றம் செய்யப்பட்டு, ஆயத்தீர்வை சம்பந்தப்பட்ட இயக்குநர்கள் எல்லாம் மாற்றம் செய்யப்பட்டு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் அங்கே வந்த டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நடந்து முடிந்த தேர்தலில் மக்கள் அவர்களை புறக்கணித்ததை மறைக்கும் வகையிலும், அதிமுக ஆட்சியிலும் பாஜக ஆட்சியிலும் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற இந்த கள்ளசாராய சாவுகளை பற்றியெல்லாம் வாய் திறக்காத டாக்டர் ராமதாஸ் அவர்கள் 24 மணி நேரத்தில் நடவடிக்கை எடுத்த முதலமைச்சருடைய செயல்பாடுகளை பொறுத்து கொள்ள முடியாமல் அபாண்டமான குற்றச்சாட்டுகளை எங்கள் மீது வைத்துள்ளார். டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எங்கள் மீது வைத்துள்ள குற்றச்சாட்டுகளை நிரூபித்தால் நாங்கள் பொது வாழ்விலிருந்து விலக தயாராக இருக்கின்றோம். அப்படி டாக்டர் ராமதாஸ் அவர்கள், அவர் மகன் anbumani ramadoss அவர்களும் எங்கள் மீது வைத்துள்ள குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க தவறினால் அவர்கள் பொது வாழ்விலிருந்தும் அரசியலிருந்தும் விலகுவாரா என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். சரியாக அந்த கலெக்டர் மீட்டிங், அந்த ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது அப்போ மணி வந்து 1 மணி, மதியம் 1 மணிக்கு தான் நடக்குது. அன்றைய அந்த நிலவரப்படி நான் அப்போ அந்த மருத்துவமனையில் தான் இருந்தேன். என் தொகுதியை சார்ந்தவர்களும் அதில் வந்து அட்மிட் பண்ணியிருந்தாங்க. என்னுடைய சொந்த ஊர், நான் வசிக்கிற பகுதி வந்து Kallakurichi தொகுதியில் தான் இருக்குது. எங்கள் இயக்கத்தை சார்ந்தவர்களும் அங்கே அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த 1 மணிக்கு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட யாரும் இறக்கலை. மருத்துவமனையில் உள்ளே அனுமதிக்கப்பட்டவர்கள் ஒருவரும் அந்த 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 நேரப்படி அங்கே உள்ளே வந்தவங்க இறக்கலை. மருத்துவர்கள்ட்ட கலெக்டரும் மற்ற அதிகாரிகள் எல்லாம் விசாரணை செய்த போது நாங்கள் டெஸ்ட் பண்ணி தான் அது என்ன சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதுக்கு முன்னே எங்களால் இதுக்கு வந்து இறுதியான முடிவு சொல்ல முடியாது. நாங்கள் முதல்ல அவங்கள காப்பாற்றுறதுக்கான முயற்சி எடுக்கிறோம், லேப் டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறோம், அதுக்கு பிறகு தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ மூவர் இறந்ததாக சொல்லப்பட்டவர்கள் மருத்துவமனையில் இல்லை, அவர்கள் இல்லங்களில் இல்லை.
சார். அதனாலதான் அந்த மாதிரி சொல்லப்பட்டுதா?
அந்த
என்ன சொல்லி அட்மிட் பண்ணாங்க 3 பேரை?
இறந்து போன மூணு பேரும் அப்போ மருத்துவமனைக்கே வரல.
மற்றவர்கள் தான் மருத்துவமனைக்கு வந்தவங்க டிசென்ட்ரி ஆகுது, வயிறு வலிக்குது, தொண்டை எரிச்சல் இருக்குது அப்படின்னு தான் அட்மிட் ஆகுறாங்க. மருத்துவர்கள் ஆய்வு செய்தார்கள்.
மது அருந்தியதை அவங்க வெளியே சொல்லல.
சொல்லலை.
இப்போ அவங்க ட்ரீட்.
இல்லை, பாதிக்கப்பட்ட மக்களோட நாங்கள் 2 எம்எல்ஏக்கள் நாங்கள் கடந்த ஒரு வாரம் அந்த 4 நாட்களாக நாங்கள் அங்கேயே தான் இருந்தோம். அங்கேயே இருந்தால் அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்கிறோம். பாதிக்கப்பட்டவங்களை வந்து நாங்கள் வந்து ஆம்புலன்ஸ் வச்சு மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்க்குறோம். அங்கேருந்து சேலம், ஜிப்மர், விழுப்புரம் போன்ற மருத்துவமனைகளுக்கு நாங்கள் தான், நீங்கள் அந்த வீடியோவெல்லாம் பார்த்தா தெரியும், நாங்கள் தான் அதுக்கான எல்லா பணிகளையும் டாக்டரோட இருந்து செயல்படுறோம். அப்படி எந்த மக்களும் சொல்லலை. இவங்க விளம்பரத்துக்காக அரசியல் ஆதாயம் தேட வந்தவங்க தான் சொல்கிறாங்க. அந்த பகுதியில் உள்ளவர்கள் இரவு 12 மணி வரை நான் அந்த பகுதியிலிருந்து தான் 12:30 மணிக்கு தான் கிளம்பி வந்தோம்.